வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை ராயப்பேட்டையில் பொதுப்பணித்துறை ஒப்பந்தக்காரர்கள் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்ததாரர்கள் சங்கத்தின் சார்பில் முதல் பொதுக்குழு மற்றும் பொதுக்கூட்டம் சங்கத்தின் தலைவர் எஸ். குணமணி தலைமையில் நடைபெற்றது. இதில் 10 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதில் பொதுப்பணித்துறையில் 30/6/2024 அன்று பதவி ஓய்வு பெறும் சென்னை மண்டல தலைமை பொறியாளர் ஆயிரத்தரசு அரசு ராஜசேகரன் அவர்களுக்கு சிறப்பு அந்தஸ்து அதிகாரி பதவி வழங்கக்கூடாது என்று ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. பணிகள் செய்து 3 வருடமாக பணம் வராமல் அல்லல்படும் ஒப்பந்ததாரர்கள் சங்கத்திற்கு முறையாக தங்களது லெட்டர் பேடில் மனு அளித்தால் சங்கம் மூலம் பணம் பெற்று தர கண்டிப்பாக போராடும். டெண்டர் பணிகளோ அல்லது நாமினேஷன் பணிகளோ பணிகள் செய்து முடிக்கப்பட்ட 15 முதல் 30 நாட்களுக்குள் பணிக்கு உண்டான பணத்தை வழங்க வேண்டும். மேலும் 60 நாட்களுக்கு மேல் பணம் தரவில்லை என்றால் அரசு நிர்ணயித்த 6% வட்டியுடன் ஒப்பந்ததாரர்களுக்கு வழங்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. பெண் பொறியாளர்கள் சென்சிட்டிவ் பதவியில் இருப்பதால் அவசர பணி நிமித்தமாக ஒப்பந்ததாரர்கள் மாலை 7 மணிக்கு மேல் சந்திக்கவோ அல்லது செல்போனில் தொடர்பு கொள்ள முடியவில்லை. ஆகையால் இதுபோன்ற பதவிகளில் பெண் பொறியாளர்களை அமர்த்த வேண்டாம் என்று சங்கத்தின் மூலம் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. பணிக்கான பணம் ஒதுக்கீடு செய்யப்படாமல் பணிகளை செய்ய வேண்டும் என்று கூறுவதை தவிர்க்க வேண்டும். பணம் ஒதுக்காமல் காலதாமதம் செய்வதால் நாங்கள் கடன் வாங்கி பணிகளை செய்து அதற்கு வட்டி கட்டும் நிலை ஏற்பட்டுள்ளது என்று கூறினார். அவருடன் கௌரவ தலைவர் லோகநாதன், பொதுச் செயலாளர் சுகுமார், பொருளாளர் மணிமாறன், இணை செயலாளர் ராமசாமி உட்பட சங்கத்தின் உறுப்பினர்கள் திரளாக இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.
பொதுப்பணித்துறை ஒப்பந்ததாரர்கள் மற்றும் நெடுஞ்சாலை ஒப்பந்ததாரர்கள் நல சங்கத்தின் சார்பாக தலைவர் என்ற முறையில் தமிழ்நாடு பொதுப்பணித்துறையில் அவசர தீர்மானமாக இந்த சங்கத்தின் முன்வைக்கின்றோம். தமிழக அரசுக்கு ஓய்வு பெறப்போகும் சென்னை மண்டல தலைமை பொறியாளர் திரு ஆயிரத்தரசு ராஜசேகர் அவர்களுக்கு தமிழக அரசால் சிறப்பு அந்தஸ்து பதவி வழங்குவதாக தெரிய வருகின்றது. ஆகையால் தமிழக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு பணிவு அன்புடன் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். 58 முதல் 60 வயது ஆக்கிய கடந்த ஆட்சியை விட தற்போது நடைபெறும் நல்லாட்சி நடைபெறும் தமிழக முதல்வரால் இது போன்ற அதிகாரிகளுக்கு சிறப்பு அந்தஸ்து பதவி வழங்கக்கூடாது என்பது இந்த சங்கம் முன்வைக்கின்றது.
இவர்களால் பல ஒப்பந்ததாரர்கள் பாதிக்கப்பட்டு உள்ளோம் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. இதே முதலமைச்சர் கடந்த ஆட்சியில் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது அம்மா சமாதி ஊழலை திரு ஆளுநர் அவர்களிடம் முன்வைத்தார். ஆனால் இன்று வரை அவர் மேல் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. முதலமைச்சர் பார்வைக்கு படும் வரை உங்களால் முயன்ற வரைக்கும் இதை முதல்வர் அவர்கள் பார்வைக்கு படும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். பொதுக்குழுவோட முக்கியமான தீர்மானங்கள் என்னவென்றால், 3 ஆண்டுகளுக்கு முன்னர் பணிகள் செய்த ஒப்பந்ததாரர்களுக்கு இது நாள் வரை பணம் பட்டுவாடா செய்யப்படவில்லை. அந்த பணிகளை மேற்கொண்ட அதிகாரிகளும் அதை கண்டுகொள்ளவில்லை. ஆகையால் பல தடவை போராடியும் எங்களால் அந்த பணத்தை பெற்றுத்தர முடியவில்லை. ஆகவே சங்கம் முன்வைக்கின்ற கோரிக்கை, சில மாதங்களில் அந்த பணங்கள் வரவில்லை என்றால் பொதுப்பணித்துறை ஒப்பந்ததாரர்களின் சார்பாக மிகப்பெரிய போராட்டம் அறிவிப்போம் என்று நாங்கள் இந்நாளில் கூறிக்கொள்கின்றோம். முக்கியமான தீர்மானத்தில் ஒன்றான பெண்களை தயவு செய்து சென்சிட்டிவ் ஆஃப் பிளேஸில் அவர்களுக்கு பணிகள் வழங்கக்கூடாது என்று எங்கள் முதன்மை தலைமை பொறியாளர் சத்தியமூர்த்தி ஐயா அவர்களுக்கு வேண்டுகோள் வைக்கின்றோம். ஏனென்றால் பெண்களிடம் எங்களால் வேலை செய்ய இயலாது. பெண்கள் மாலை 7 மணிக்கு மேல் அவர்கள் பணிகள் செய்ய இயலாது.
மாலை 7 மணிக்கு
ஆனால் காரணம் என்னவென்றால், ஏதாவது கேட்டால் வருங்காலத்தில் இந்த பெண்களாகிய அதிகாரிகள் எந்த வார்த்தை வேண்டாம் சொல்லலாம். ஆகையால் அது போன்ற ஒரு நிகழ்வு நடந்துவிடக் கூடாது என்பதற்காக நாங்கள் முன்கூட்டியே எங்கள் சங்கத்தில் இந்த தீர்மானத்தை தீர்மானித்து உள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எங்களுடைய முதலீடு போய் முடங்கி விடுகிறது. இரண்டாவது, எங்களால் அடுத்த பணி செய்ய முடியவில்லை. மூன்றாவது, எங்கள் பணி முடங்கியதால் நாங்கள் மாதா மாதம் வட்டி கட்டி கொண்டிருக்கிறோம். இந்த 3 வருடம் கொடுக்காதனாலனா எங்கள் அசலே எங்கள் கையை விட்டு போயிடுது. நாலாவது, இந்த 3 வருடம் கழிச்சு பணி வந்தாலும் அதற்கு உண்டான தீர்வை நாங்கள் செய்தே ஆகணும். அந்த தீர்வை கொடுக்கணும்னா எங்களுக்கு அடுத்த பணியும் கிடையாது. நாங்கள் வேலை செய்து எங்களுக்கு பணமும் வரல, வட்டியும் கட்டுறோம். அடுத்தது வந்து தீர்வு பண்ணலன்னா அடுத்தது வந்து எங்களுக்கு பணமும் அடுத்த வேலையும் வரல. இதனால எங்கள் வாழ்வாதாரம் படுபயங்கரமாக பாதிக்கப்படுகின்றது. எங்களுக்கு வேலை செய்த உடனே பணம் தர வேண்டும் என்பதுதான் எங்கள் முக்கியமான கோரிக்கை. எங்களை வேலை செய்ய சொல்றாங்க, பணமே ஒதுக்கீடு செய்யாமல் எங்களை வேலை செய்ய. உதாரணத்துக்கு மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் வந்து 3 வருடத்துக்கு முன்பாக வந்து சென்னை விஜயம் செய்தார். அவசர பணியாக செய்ய சொன்னார்கள். இன்று வரை எங்களுக்கு பணம் தரவில்லை.
எவ்வளோ அமௌண்ட் மொத்தம்?
மொத்தம் எவ்வளவு? மொத்தம்
2 கோடி 40 ரூபா
2,45,00,000. மொத்தம் அமௌண்ட் 2,45,00,000. ஒரு 3 வருஷம் வரல. பாரத பிரதமர் சென்னை விஜயம் வரும்போது பொதுப்பணித்துறை சார்பில் அவசர பணி செய்ய சொன்னாங்க. அந்த அவசர பணிக்கு இதுவரையும் பணம் வரல. இதே மாதிரி அண்ணா நகர்ல சித்தா மருத்துவமனை, அதுல வந்து யூனிவர்சிட்டியா மாத்தினாங்க. யூனிவர்சிட்டியா மாத்தினது 1.5 கோடி 3 4 ஒப்பந்த காலம் செய்தாங்க. அது பணி ஓடி முடிஞ்சு 2.5 வருஷம் ஆச்சு. இது வரைக்கும் பணமும் வரல. இது வரைக்கும் பணம் வரல. யூனிவர்சிட்டியை ஓப்பன் பண்ணிட்டாரு அமைச்சர் மாச வந்து ஓப்பன் பண்ணிட்டாரு, இது வரைக்கும் பணம் வரல. இப்படி ஒவ்வொரு இது நாங்கள் சொல்றது ரெண்டே ரெண்டு உதாரணம் தான், பல உதாரணங்கள் இருக்குது. அதனால் நாங்கள் படுபயமாக பாதிக்கப்பட்டிருக்கோம். எங்களுக்கு வேலை செய்த விட பணம் கொடுக்கணும். டி கோட் ரூல்ஸ் ஒன்று இருக்கு, PWD code rules இருக்கு. அந்த ரூல்ஸ்ல என்ன சொல்லுது, ஒரு பணியை செய்ய சொல்றதுக்கு முன்னாடி அதுக்கு உண்டான பணத்தை ஒதுக்க வேண்டும், அரசாங்கம் ஒதுக்க வேண்டும் என்று ஒரு டி கோட் ரூல்ஸ் ஒரு விதியாக இருக்கிறது. அந்த விதியை யாரும் மதிக்கிறது இல்லை. ஒரு பணியை செய்தாலும் அதுக்கு உண்டான பணத்தை ஒதுக்கணும். பணமே ஒதுக்கிறதுல எங்களை வேலை செய்ய சொல்லி எங்களை கடனாளி ஆக்குறாங்க. இதுதான் இன்றைய பொதுப்பணித்துறை நடக்குது.